ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு நாச்சியார்ஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். நாச்சியார்ஸ் கடையில் சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டெய்லி வேர்லேயே உங்களுக்கு சிஃபான் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் சிஃபான்லேயும் கொடுத்துருக்காங்க. கார்டன் சேரீலாம் இப்போ புது கலெக்ஷனில் டிஜிட்டல் பிரிண்ட்டில் வந்திருக்கு. இது எல்லாமே ஹேங்கர் கலெக்ஷன் தான். இது எல்லாமே இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஹேங்கரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு சிஃபான் ஜரி பார்டர் நல்லா அழகாக புது கலெக்ஷனில் நிறைய வந்திருக்கு. நல்ல ஒரு ப்ளூ வித் எல்லோவில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். லாங் பார்டராக வந்திருக்கு. இதில் எல்லாமே உங்களுக்கு சில்வர் ஜரி பார்டர் மாதிரி டிசைன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீக்கு வந்து முந்தி டிசைன் தான், ப்ளவுஸ் வந்து இதான் கொடுத்துருக்காங்க. முந்தைய ப்ளவுஸு நல்லா கான்ட்ராஸ்ட் கலரில் வந்திருக்கு. இந்த கலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சிஃபான் சேரீலாம் நல்லா பிரைட்டாக இருந்தது. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு நானூற்றி எழுபத்தஞ்சி. இது இந்த பிங்க்கு வித்து ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா லாங் பார்டராக இருக்குது. இந்த சேரீயோட பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைன் டிசைன் எல்லாமே பார்த்திங்கன்னா ஜரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு லெமன் க்ரீன் சூப்பராக இருப்பாங்க. Lemon green with blue Pepsi ப்ளூவில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இதான் முந்தி டிசைன் வந்து ப்ளவுஸு. அதே இந்த சிஃபான் சேரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒயிட் கலர் ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லைன் டிசைன் மாதிரி ஜரி டிசைன் வந்திருக்கு. சேரீயோட பார்டரில் டிஜிட்டல் பிரிண்ட் வர ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே மீடியமாக பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு சேலை நல்லா ஒரு பக்கம் மீடியமாக கொடுத்துட்டு கீழே வந்து நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. இந்த ரெட்டு வித் எல்லோ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சேரீ ரேட்டு நானூற்றி எழுபது. அதில் இந்த சிஃபானில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்டர் லேஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. புது மாடலில் வந்திருக்கு. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு நானூற்றி பத்து. இந்த சேரீக்கு தான் ப்ளவுஸ் டிசைனு.
இந்த கிரே கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா ரங்கோலி சில்க்கு. இந்த சேரீ ரேட்டு முந்நூற்றி ஐம்பத்தெட்டு. நல்ல சேரீயோட பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா மல்டி கலரில் டிசைன் வந்திருக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நூல் டிசைன் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அது வந்து ஜரி டிசைன் நல்லா ஷைனிங்காக இருக்குது. அந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ரங்கோலி சில்க்கு இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ புது மாடலில் வந்திருக்கு. இந்த ப்ரௌன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இதான் முந்தி டிசைன், இது வந்து ப்ளவுஸு. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் ரெட்டில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க்கு பார்த்தீங்கன்னா சேட்டின் பார்டர் மாதிரி ரெண்டு சொல்லியும் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு நானூற்றி இருபது. இந்த பிங்க் வந்து பார்த்திங்கன்னா ஜார்ஜெட் சிஃபானில் புது மாடல் அந்த ஃப்ளோரல் டிசைனில் டிஜிட்டல் பிரிண்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட் நானூற்றி இருபது. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா இதே க்ரீனில் உங்களுக்கு ப்ளைனாக ப்ளவுஸ் வந்துடுது. இந்த பிங்க் வந்து பார்த்திங்கன்னா கார்டன் சேரீ. கார்டன் சேரீலேயே இப்போ டிஜிட்டல் பிரிண்டில் நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி தொண்ணூறு. இதுக்கு முன்னாடி நம்ம கார்டன் சேரீலாம் பார்த்துருப்போம். இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் பிரிண்டில் இப்போ புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த சைடில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்டன் சேரீ தான். இந்த மல்டி கலரில் டிஜிட்டல் பிரிண்டில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு நானூற்றி எழுபத்தஞ்சி. இந்த மல்டி கலர் டிசைன் கொடுத்துருக்கா பார்த்தீங்கன்னா இந்த சேரீக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கலர் ப்ளவுஸ் போட்டிங்கனாலும் நல்லா அழகாக இருக்கும். இந்த சைடில் உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா கார்டன் சேரீ தான். கார்டன் சேரீக்கு எப்போயுமே ப்ளவுஸ் இருக்காது.
இந்த ப்ளூ கலர் ரொம்ப அழகாக பாருங்கள். நல்ல ஒரு ப்ளூ பிங்க்கு லைட் ஆரஞ்சில் டிசைன் கலந்து கொடுத்துருக்காங்க. இந்த கார்டன் சேரீ பொறுத்த மட்டும் உங்களுக்கு சேரீ வந்து அப்படியே காமிச்சா கூட போதும். ஏன்னா ஒரே டிசைனாக தான் வரும். முந்தி டிசைனும் வராது, ப்ளவுஸும் வராது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு நானூற்றி எழுபத்தஞ்சி. நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றா வரும்.